பொதுவாக டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 65 ரூபா, 66 ரூபா, 67 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது அப்படியே உல்டாவா மாறி இருந்தால் எப்படி இருக்கும்? என்ன மாறி இருந்தான்னு கேட்குறீங்களா? நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு பெரிய அளவில் அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இருக்கு. ஒரு சில நாடுகளில் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. எந்தெந்த நாடுகள்? அந்த 5 நாடுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகமாக உள்ள நாடுகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருப்பது தென் அமெரிக்க நாடான பராகுவே. தென் அமெரிக்காவின் இதயம் என்று அழைக்கப்படும் சுற்றிலும் நிலங்களால் சூழப்பட்ட இந்த நாட்டில் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கும் பஞ்சம் கிடையாது. குறிப்பாக நீர்நிலைகள் நிறைந்து கிடக்கும் இந்த தேசத்தில் 99.9% மின்சாரம் நீர்மின் நிலையங்கள் மூலம்தான் கிடைக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். பராகுவேவின் நாணயம் கௌரானி. நம் இந்திய மதிப்பில் ஒரு ரூபாய் என்பது இந்த நாட்டில் 82 கௌரானி. அதாவது அந்த நாட்டில் உள்ள ஒரு சாதாரண உணவகத்தில் ஒரு முழு அளவு சாப்பாட்டின் விலை 25,000 கௌரானி. ஆக இந்திய மதிப்பில் 294 ரூபாய். ஒரு லிட்டர் பாலின் விலை 5400 கௌரானி. இந்திய மதிப்பில் 63 ரூபாய். இதனால்தான் இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது பராகுவே. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருப்பது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள லாவோஸ். ஏப்ரல் 13 15ஆம் தேதி வரை 3 நாட்கள் புத்தாண்டை கொண்டாடும் இந்த நாட்டு மக்கள் வாழ்க்கையை உற்சாகமாக வாழ தெரிந்தவர்கள்.
I found love.
வியட்நாம் போரின் போது கிட்டத்தட்ட 2 பில்லியன் டன் அளவுக்கு அமெரிக்காவால் இங்கு குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. உலகிலேயே அதிக அளவில் குண்டு வீசப்பட்ட நாடு என்ற பெயர் கூட உண்டு லாவோஸுக்கு. ஆனால் அந்த சுவடே தெரியாத அளவுக்கு தற்போது அவ்வளவு அழகாக இருக்கிறது. 80% அதிகமாக விவசாய தொழிலே பிரதானமாக உள்ள இந்த தேசம்தான் லக்சம்பர்க்கிற்கு அடுத்தபடியாக உலகிலேயே சூரிய மின்சக்தியை அதிகமாக பயன்படுத்தும் நாடாகவும் உள்ளது. இப்படிப்பட்ட அழகிய தேசத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு விருந்தாக ஏராளமான இடங்கள் உள்ளன. இங்கு பயன்படுத்தப்படும் நாணயம் கிப். இந்திய மதிப்பில் 1 ரூபாய் என்பது 122 கிப்புக்கு சமம். ஆனால் இங்கு ஒரு வசதி என்னவென்றால் இந்திய ரூபாய் மட்டுமின்றி அமெரிக்க டாலர், தாய்லாந்து பட் என எதை வேண்டுமானாலும் கிப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகமாக உள்ள நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருப்பது இந்தோனேஷியா. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட எரிமலைகள் உள்ளன. மேலும் குட்டி குட்டியாக சுமார் 17,800 தீவுகள் உள்ளன. கடற்கரைகள், எரிமலைகள், கொமோடோ டிராகன்களுக்கு பெயர் போன இந்தோனேஷியாவில் சுற்றுலா பயணிகளின் வருகை இருந்து கொண்டே இருக்கும். உலகிலேயே சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்துள்ள இந்த நாட்டின் நாணயம் ருபையா. இந்திய மதிப்பில் 1 ரூபாய் என்பது 205 இந்தோனேஷிய ருபையாவுக்கு சமம். இங்கு ஒரு அளவு சாப்பாட்டின் விலை 30,000 ருபையா, அதாவது இந்திய மதிப்பில் 146 ரூபாய். 1 லிட்டர் பாலின் விலை 16,913 ரூபாயா, நம் இந்திய மதிப்பில் 82 ரூபாய். 1.5 லிட்டர் தண்ணீர் பாட்டிலின் விலை 5,400 ரூபாயா, இது நம் இந்திய மதிப்பில் 26 ரூபாயாகும்.
இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பது ஆப்பிரிக்க தீவு தேசமான சவுத் டாம் அண்ட் பிரின்சிபி. போர்ச்சுகீசிய மொழி பேசும் நாடுகளிலேயே மிகவும் சிறிய தேசமான சவுத் டாம் அண்ட் பிரின்சிபிவில் ஏராளமான பறவை மற்றும் செடி வகைகள் இருக்கின்றன. கருப்பு மற்றும் வெள்ளை நிற மணல் கொண்ட கடற்கரைகளில் சுற்றுலா பயணிகள் விளையாடி மகிழ்கின்றனர். இது தவிர உயரமான மலைகளும் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. இந்த நாட்டின் நாணயம் டோப்ரா. நம் இந்திய மதிப்பில் ஒரு ரூபாய் என்பது 324 டோப்ராவுக்கு சமம். 1.5 லிட்டர் தண்ணீர் பாட்டிலின் விலை 12,239 டோப்ரா, இந்திய மதிப்பில் 37 ரூபாய். ஒரு மீல்ஸின் விலை 1,46,874 டோப்ரா, அதாவது 453 ரூபாய். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது தென்கிழக்கு ஆசிய நாடான வியட்நாம். உலகிலேயே பிரேசிலுக்கு அடுத்தபடியாக காஃபியை ஏற்றுமதி செய்வது வியட்நாம் தான். எனவே வியட்நாம் சென்றால் மிகவும் சுவையான அதே சமயம் விலைமலிவான காஃபி கிடைப்பது உறுதி.
வெயிலில் கருத்து போவது என்பது இந்த நாட்டு மக்களுக்கு பிடிக்காத ஒன்று. எனவே கடற்கரைகளில் கூட உடல் முழுவதும் ஆடையால் மறைத்துக் கொண்டுதான் பொழுதை கழிப்பார்கள். கடற்கரை தவிர ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கிறது வியட்நாமில். இந்த நாட்டின் நாணயம் டாங். இந்திய மதிப்பில் ஒரு ரூபாய் என்பது 332 டாங்கிற்கு சமம். 1.5 லிட்டர் தண்ணீர் பாட்டிலின் விலை 11,559 டாங், அதாவது இந்திய மதிப்பில் 34 ரூபாய். ஒரு கிலோ அரிசியின் விலை 17,475 டாங். இந்திய மதிப்பில் இது 52 ரூபாயாகும். ஆக இந்திய ரூபாயின் மதிப்பு இந்த நாடுகளில் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் இங்கு வாழ்க்கை தரம், செலவுகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே அளவாகத்தான் உள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.